Bharat Institute of Higher Education and Research, Chennai. Admissions open for B Tech, B S c Agri, B Pharm, Nursing, Paramedical and Arts and Science courses.
வணக்கம் நேயர்கள் அனைவருக்கும் ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். ராசி பலன் அப்படிங்கிறப்போ எல்லோத்துக்குமே ஆர்வம் இருக்குது. இந்த ராசி பலனில் குழப்ப நிலையும் நீடிக்குது. இந்த குழப்ப நிலை ஏன் நீடிக்குதுன்னா, சந்திராஷ்டமம் அப்படின்னா ரெண்டரை நாள் தான். ஆனால் இப்போ நமக்கு நடக்கிற நிகழ்வுகளை எல்லாம் பார்க்கும் பொழுது சுக்கிர பெயர்ச்சி, சனி குரு சேர்க்கை, செவ்வாய் குரு சேர்க்கை, இப்படி ஒவ்வொன்றுக்கும் பார்க்கும் பொழுது ஒரு வகை இனம் புரியாத பயம் வருது. முதல் முதல் நம்ம சேனலில் மட்டும்தான் ராசிங்கிறது என்ன, ராசியை எப்படி பார்க்கணும், குறைந்தபட்சம் எவ்வளோ மாதத்துக்கு அந்த ராசியை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு ஒரு சூழ்நிலையை கொண்டு வரோம். ஏன் இதை சூழ்நிலைன்னு சொல்கிறேன் அப்படின்னா, ஜாதகத்தையே நம்பி ஒரு மனிதன் இருக்கக்கூடாது. ஜாதகங்கிறது ஒரு ஆடை மாதிரி தான். ஆடை இல்லாத மனிதனும் இல்லை, மனிதனிடம் ஆடை இல்லாமலும் இல்லை அப்படிங்கிறது தான் தாத்வீகம். இதை தான் பெரியவர்கள் சொன்னாங்க. இந்த மாதிரி ஆறு மாதம் அப்படின்னு எடுக்கும் பொழுது உத்ராயணம், தட்சிணாயனம் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் பிரித்தாங்க. இந்த சூரியன் சந்திரனை கணக்கில் வச்சு. அப்போது இப்போது தட்சிணாயன காலம் ஆரம்பிக்குது. இந்த தட்சிணாயன காலம் சுமார் மார்கழி மாதம் முடிக்க இருக்குது. அது இந்த ஆறு மாத காலத்தில் பனிரெண்டு ராசிகளுக்கும் என்ன மாதிரி பலாபலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போது இந்த பன்னிரெண்டு ராசி இருபத்தேழு நட்சத்திரமும் இந்த பன்னிரெண்டு ராசியில் அடங்கும் பொழுது நம்ம என்ன மாதிரிலாம் கலர் யூஸ் பண்ணணும், என்ன மாதிரி எண்கள்லாம் யூஸ் பண்ணணும், குறிப்பாக விவசாயத்துக்கும் ராசிக்கும் தொடர்பு இருக்குதா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வரக்கூடிய இந்த பலன்களில் பார்க்க இருக்கிறோம். சார், நான் விவசாயமே பண்ணலை, ஆனால் தொழில்துறை தான் பார்க்குறேன், அல்லது நான் கணவன் மனைவியோட பிரிவில் இருக்கிறேன், அல்லது என்னோடய லவ் சக்ஸஸ் ஆகணும், இப்படின்னு ஓராயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் இதில் எல்லாத்துக்கும் தீர்வாகப்பட்டது தான் இந்த ராசி பலன். ஆக ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை பார்க்குறது அல்லது மாத பலன்களை பார்ப்பது, இதெல்லாம் உங்களுக்கு ஒரு சிறப்பு பூஸ்டாக இருக்குமே தவிர அடிக்கடி ராசி பலன் பார்க்காதீங்க அப்படிங்கிறது என்னுடைய நோக்கம் அல்ல. ஆனால் பார்த்து கொண்டே இருந்தால் உங்களுடைய முயற்சியை கைவிடாமல் நீங்கள் செயல்படுவது கடினம் என்பதை உணர்த்துவதற்காகவே முன்னோர்கள் வகுத்த வழிமுறைப்படி நம்ம சாமுத்திரிகா லட்சணமும் இப்போ நடைமுறையில் இருக்கக்கூடிய தட்சிணாயன காலத்தில் இருக்கக்கூடிய ராசி பலன்களையும் பார்க்க இருக்கிறோம். இதை மக்கள் நல்லா தெளிவாக காதில் வாங்கி கொண்டு உங்களுடைய சுய ஜாதகத்தையும் ஒரு தடவை பரிசீலனை கொண்டு நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்தின் வழிபாடுடன் இந்த செயலை ஈடுபடும் பொழுது இனி வரும் தட்சிணாயன காலம் எல்லாம் வெற்றியாகவே அமையும். உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, உங்கள் குடும்பத்தாருக்கும்.
எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். தி சென்னை சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
மீன ராசி நேயர்களே, தகப்பனாருடைய உடல்நிலையில் மட்டும் கவனம் செலுத்துங்க. தொழில் சாணம் மந்தகதியில் இருந்தது மாற்றம் கொடுக்கும். வாழ்க்கையில் கணவன் மனைவி கூட இருந்த கூட கருத்து வேறுபாடுகளுக்கும் நீங்கும். சுப செலவுகள் உண்டு. தன் பிள்ளைகளுக்கு திருமணம் பண்ணி பார்க்கக்கூடிய அமைப்பு உண்டு. ஸோ பெரிய கோயில் அல்லது சபையில் இப்போ பதவி தேடி வரக்கூடிய காலகட்டம். ஆக மீனராசிக்கு அற்புதமாக இருக்குது. ஆனால் தந்தை தானத்துள்ள ஆரோக்கிய பாதிப்பு ஏற்படுவதால் மீனராசியில் இருக்கக்கூடிய ஆண்கள் தன்னுடைய தகப்பனார் வழியில் கூடுதல் கவனம், தாய் வழியில் கூடுதல் கவனம் தேவை. இந்த ராசியில் இருக்கக்கூடிய வயதான ஆண்களுக்கு எல்லா நன்மையாக இருந்தாலும் மனக்குழப்பமும் மனசிலேதமும் ஏற்படும் என்பதால் பெரிய புஸ்தகத்தை படிங்க. அதுவும் வேத புஸ்தகத்தை படிங்க. ஆன்மீக கதையில் கேளுங்க. ஆலயங்களுக்கு வா கா காலார போகிற உங்களை யாராவது கூட கூட்டிகிட்டாவது போய் நடந்து போங்குவாங்க. மனக்குழப்பத்தை நீக்கும். இந்த ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு அதி அற்புதமான காலகட்டம் இருந்தாலும் நுரையீரல் சம்மந்தப்பட்டது, மெயினாக உணவு குழா சம்மந்தப்பட்ட கழுத்து உணவு உண்ணக்கூடிய இடத்துலலாம் ட்ரபுள் ஏற்படும் என்கிறதால வெளியில் போகக்கூடிய உணவை தவிருங்க. இறந்தவங்க வீட்டுக்கு, ஏஜ் அட்டன் பண்ண வீட்டில் விருந்து சாப்பிடாதீங்க. அக்கம் பக்கத்தாரிடம் மனம் விட்டு பேசுங்க. உங்களுடைய நோயை வெளியில் தெரிய தெரியக்கூடாதுன்னு நீங்களாக பெருசாக நினச்சி அடக்கி வைக்கும் பொழுது அந்த மன குமுறலே நோய் பல்மடங்கு பெருகணும் என்பதால் கூடுதல் கவனமாகும். எதையும் மனம் விட்டு பேசி செய்யக்கூடியது அற்புதமாக இருக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இந்த ராசியில் இருக்கக்கூடிய கண்மணிகளுக்கு படிப்பில் குறைகள் ஒன்றும் இல்லை. ஆனால் சளி சம்பந்தப்பட்ட தொந்தரவும் தலையில் நீர் கோர்த்துக்கூடிய தன்மையும் இருப்பதால் கவனமாகவும் மழையில் நனைஞ்சாலோ அல்லது தலைக்கு குளிக்கும் பொழுதோ கூடுதல் கவனம் தேவை என்பதை உணர்த்தக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். அரசாங்க துறையில் இருப்பவர்களுக்கு அற்புதமும் ஏற்றமும் நிறைந்த காலகட்டம். கலைத்துறையில் இருக்கிறவர்களுக்கு சீரும் சிறப்பும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த ராசியில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஏற்றம் மிகுந்ததாகவே இருக்குமே தவிர குறைகள் ஒன்றும் இல்லை என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இந்த ராசிக்காரர்கள் இந்த தட்சிணாயன காலத்தில் சித்தர் வழிபாடை கூட்டிக் கொள்வது நல்லது. அதுலேயும் குறிப்பாக கோரக்கி சித்தரை வணங்குவது, கோரக்கிநாதரோட இருக்கக்கூடிய வடக்கு பொய்கைநல்லூர், அதெல்லாம் காட்டிலையும் மதுரை திருப்புவனத்தில் இருக்கக்கூடிய ஆதி கோரக்கிநாதர்னு சொல்லக்கூடிய கோயிலுக்கு ஒரு முறையாக சென்று வணங்குவது எல்லா வகையிலும் ஏற்றத்தை கொடுக்கும். உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம்னு அர்த்தம்னா டார்க் ப்ளூ, டார்க் க்ரீன், அதாவது டார்க்கு பச்சை, மிட்டாய் ரோஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ரோஸு, இந்த வண்ணங்கள்லாம் நீங்கள் யூஸ் பண்ணும் பொழுது வெற்றி வாய்ப்பு கிட்டக்கூடிய அற்புதமான நிகழ்வாக இருக்கும். உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட எண்கள் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒன்று மூணு ஏழு உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறங்களாக இருக்கும். எந்த ஒரு செயலை செய்வதற்கு முன்னாடியும் உங்கள் குலதெய்வத்தை வணங்கிட்டு செய்வது, எந்த ஒரு செயலை செய்யும் பொழுது மனைவியிடம் ஆலோசனை கேட்டு செய்வது, எந்த ஒரு விஷயத்தை செய்வது பொழுதும் உங்களுடைய தாய் தந்தையை ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு செய்வது, இதெல்லாம் மீனராசிக்கு வெற்றி கொடுக்கும். மருத்துவத்துறையில் போகும் பொழுது பெரிய செலவு சொல்கிறாங்க அல்லது புதியாக சொல்கிறாங்க அல்லது அப்படின்னு பயந்து போய் இருக்காமல் ஒன்றுக்கு இரண்டு மருத்துவர் ஆலோசனை பண்ணுவது, உணவு விஷயத்தில் கவனமாக இருப்பது, குறிப்பாக மீன ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் அக்கம் பக்கத்தாரிடம் பகமை பாராமல் இருப்பதும், உங்களுக்கு உடலில் ஏற்படக்கூடிய பிணிகளுக்கு நாலு பேர்கிட்ட சொல்லும் பொழுது தான் ஒரு தெளிவான ஒரு விடை கிடைக்கும். இயற்கை வைத்தியத்திலேயோ பாட்டி வைத்தியத்தில் கூட பல்வேறு நோய்களை குணப்படுத்த முடியும் என்பதை மீனராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் தயவு செய்து புரிந்து நடந்து கொள்ளுங்கள். தன்னுடைய தலையில் தலை சார்ந்த பிரச்சனைகளுக்கு த த நீர் கோர்த்துக்குவதோ அல்லது ஒரு தயக்க நிலை ஏற்படும் பொழுதோ நாலு பேரை நான் கலந்தாலோசனை செய்வது நன்மை பயக்கும் என்பதை புரிந்து கொண்டு கோரைக்கு சித்தருடைய வழிபாடு குறையில்லாத வாழ்க்கை என்றும் கொடுக்கும் என்பதை நினைவில் கொள்க.
Bharat Institute of Higher Education and Research, Chennai. Admissions open for B Tech, B S c Agri, B Pharm, Nursing, Paramedical and Arts and Science courses.
எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். The Chennai சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.